பூதமளவு பிரச்சனைகள் வந்தாலும் ஒரு பெண்ணு நினைச்சானா தன் புத்தி கூர்மையால் எளிமையாக அதை தீர்த்து வச்சிடுவா. ஆனால் பூதமே பிரச்சனையாக வந்தால் என்ன செய்ய முடியும்? வாங்க இந்த கதையை கேட்டு என்ன அந்த பெண் செய்தான்னு தெரிஞ்சுக்கலாம். தமிழ் மொழி கதை ஒளித்தளத்தில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் குரல் வாணி, இதுவும் திரு கி. ராஜநாராயணன் அவர்கள் எழுதிய தாத்தா சொன்ன கதைகள் அப்படிங்கிற தலைப்பில் தொகுத்தளித்த கதைகளில் ஒன்று. ரொம்ப நாளைக்கு முன்னால் ஒரு பெரிய பூதம் ஒன்று இருந்துச்சு. மக்களுக்கு அது கொடுத்த துன்பத்திற்கு கணக்கு வழக்கே இல்லை. அதுக்கு எப்போ பசி வரும்னு சொல்லவே முடியாது. நாள் கணக்கில் தூங்கி ராத்திரி நடுஜாமத்துக்கு தான் வெளிச்சு எழுந்திருக்கும். எழுந்ததும் விறு விறுன்னு ஊருக்குள்ளே வந்து தூங்கி கொண்டிருக்கிற ஆட்களை பிடிச்சு வயிறு முட்டை தின்னுட்டு போய் அது குடியிருக்கும் மலை குகைக்குள்ள திரும்பவும் படுத்து நிம்மதியாக தூங்க ஆரம்பிச்சிடும். பூதங்களுக்குன்னே சில விசேஷமான சக்திகள் இருக்கும். அது நினைச்சா சிறிய கடுகுக்குள்ள போய் ஒளிஞ்சு கொள்ள முடியும். கண்மூடி திறப்பதற்குள்ள கிடுகிடுன்னு ஆகாய உயரத்துக்கு வளர்ந்து சந்திரனை கையால தொடவும் முடியும். நினைச்ச உடனே அதன் உடம்பிலிருந்து லட்சக்கணக்கான கைகள் முளைக்கும். 1 கோடி பேர் சேர்ந்து ஒரு மாசத்தில் செய்து முடிக்கிற ஒரு மகா பெரிய காரியத்தை இந்த பூதம் அரை மணி நேரத்துல செய்து முடிச்சிடும். அது நினைக்கும் போது எந்த உயிர் பிராணி போலவும் தன் உருவத்தை மாற்றிக்கொள்ளும். இவ்வளவு வல்லமையுள்ள அந்த பூதம் யாருக்குமே எதுக்குமே பயன்படாம உயிர்களை பிடிச்சு திம்பதும் நாள் கணக்கில் தூங்குறதுமா காலம் கழிச்சிட்டு வந்துச்சு. முதன் முதல்ல அது வாழ்ந்த மலையிலிருந்து அத்தனை மிருகங்கள், பட்சிகள், பாம்புகள் முதலிய சகல பிராணிகளையும் பிடிச்சு தின்று முடித்து விட்டு அது முழுவதும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுமே ஊருக்குள்ளே வந்து மனுஷங்களை பிடிச்சு திங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பூதத்தை என்ன செய்யறது அப்படின்னு தெரியாமல் அந்த நாட்டு ராஜாவும் மந்திரியும் இரவும் பகலுமா கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க. பூதங்களை அடக்கும் மந்திரவாதிகளை தேடினாங்க. கடைசியில் ஒரு திறமையுள்ள மந்திரவாதி கிடைச்சான். அவன் சொன்னான், இந்த பூதத்துக்கு இரையாவது கொடுத்து தீரலாம், வேலை கொடுத்து தீரவே தீராது. அப்படி நாம் அதுக்கு வேலை கொடுக்க முடியாவிட்டால் கோபம் வந்து நம்மையே கொன்று தின்றுடும் அப்படின்னு சொல்லி சொல்றான். மந்திரியும் ராஜாவும் இதை கேட்டு யோசிச்சாங்க. வேலைக்கா இங்கு பஞ்சம், செய்து முடிக்க வேண்டிய வேலைகள் எத்தனை எத்தனையோ இருக்கிறது, சும்மா தைரியமா அதை பிடிச்சுக்கிட்டு வா, நாங்களாச்சும் அதுக்கு வேலை கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்னபடியே மந்திரவாதி பூதத்தை பிடிச்சுக்கிட்டு வந்து அரண்மனைக்கே விட்டுட்டான். அப்போ அதை பார்க்க ஒரு சின்ன கருங்குரங்கு போல இருந்துச்சு. அதன் கழுத்துல சங்கிலி மாட்டி ஒரு நாய்க்குட்டி இழுத்து வருவது போல கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டான் அந்த மந்திரவாதி. அந்த மந்திரவாதிக்கு வேண்டிய பொருள்களை எல்லாம் ராஜா சந்தோஷத்தோடு கொடுத்து அனுப்புனாரு. மந்திரவாதி போனதும் பூதம் ராஜாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, அடே நீதான் எனக்கு வேலை கொடுக்கிறவனா அப்படின்னு கேட்டுச்சு. அதன் சிரிப்பே கேட்க பயமா இருந்துச்சு. கொடு சீக்கிரம் வேலையை, இல்லை உன்னையும் உன் அரண்மனையும் இந்த காலால் ஒரே எத்தில் எத்தி நொறுக்கி அப்படியே நசுக்கி தரையோடு தரையாக தேய்த்து விடுவேன் அப்படின்னு ஆர்ப்பாட்டம் செய்தது அந்த பூதம். மந்திரியும் ராஜாவும் முன்பே யோசிச்சு வச்சிருந்தாங்க அதுக்கு என்னவெல்லாம் வேலைகளை வரிசையா கொடுக்கறதுன்னு. முதல் வேலை, நாட்டில் உள்ள சகல குளங்களையும் ஆழப்படுத்தி அவைகளின் கரைகளை பலப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. இதோ ஒரு நொடியில் என்று சொல்லிட்டு அந்த பூதம் புறப்பட்டு போயிருச்சு. ராஜா கொட்டாவி விட்டு கொண்டே சொடக்கு போட்டு முடிப்பதற்குள்ள பூதம் திரும்பி வந்து அடுத்து என்ன வேலை அப்படின்னு கேட்டுச்சு. ராஜாவும் மந்திரியும் ஆச்சரியத்தால திணறி போனாங்க. நிஜமாகவே நாட்டில் உள்ள அத்தனை குளங்களிலும் தூர் இருக்கப்பட்டு கரைகளையும் பலப்படுத்தியாகிவிட்டதா அப்படின்னு கேட்டாங்க. வா காண்பிக்கிறேன் என்று அவர்களை ஒவ்வொரு உள்ளங்கையிலும் ஏந்தி கொண்டு நாட்டில் எல்லா இடங்களையும் காற்று வேகத்தில் சுற்றி காண்பித்து விட்டு அரண்மனைக்கே கொண்டு வந்து விட்டுவிட்டது. உண்மைதான், நிஜம்தான், பூதம் பொய் சொல்லவில்லை என்று தெரிந்து கொண்டாங்க. இது எப்படி இவ்வளவு சீக்கிரம் கண்மூடி திறப்பதற்குள் செய்து முடித்தது? இவ்வளவு வேகமாய் இது செய்து முடிக்கும் என்று அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இரண்டாவது வேலை கொடுத்தார்கள். ஆண்டுதோறும் மழைக்காலங்களில் வெள்ளம் பொங்கி ஜனங்களையும் பயிர்களையும் அழிக்கும் நதிகளை ஆழப்படுத்தி அதன் கரைகளை உயர்த்தி பலப்படுத்தி தூர்ந்து கொண்டு வரும் கால்வாய்களையும் ஆழப்படுத்தி அதன் கரைகளில் கற்கள் பதித்து விட்டு வா அப்படின்னு சொல்லி முடிப்பதற்குள்ள இதோ என்று புறப்பட்டது பூதம். ராஜாவும் மந்திரியும் காலையிலிருந்து ஒன்றுமே சாப்பிடவே இல்லை, பல்லும் தேய்க்கல. சரி போவோம் அப்படின்னு புறப்பட நினைச்சு புறப்பட்ட போது பூதம் வந்துவிடும். அடுத்த வேலை என்ன அப்படின்னு இரண்டாவது வேலையை முடிச்சுட்டு வந்து நின்னுச்சு. மூன்றாவது வேலையாக நாட்டில் உள்ள எல்லா கோவில்களிலும் போனது வந்ததுகளை எல்லாம் சீர்படுத்தி பூசி அரைக்குறையாக நிற்கும் கோபுரங்களை கட்டி முடித்து வெள்ளையடித்து தாமரை குளங்களில் உள்ள பாசி பிடித்த தண்ணீரை எல்லாம் அப்புறப்படுத்தி புது தண்ணீர் விட்டு நிரப்பி இப்படி ஒரு வேலையும் பாக்கி வைக்காமல் செய்து முடித்து விட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. பூதம் ஒரு நிமிடத்துல செய்து முடித்துட்டு மறுபடியும் என்ன வேலை அப்படின்னு வந்து நின்னுது. நாலாவது வேலையாக சாலைகளை எல்லாம் செப்பனிட்டு போடாத ஊர்களுக்கெல்லாம் புது சாலைகளை போட்டு விட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அந்த வேலையையும் ஒரே ஒரு நொடியில செய்துட்டு மறுபடியும் என்ன வேலை அப்படின்னு வந்து நின்னுது. இவர்கள் வேலையை சொல்லி முடிக்கும் நேரம்தான் பூதத்துக்கு அந்த வேலை செய்து முடிக்கும் நேரம். ராஜாவுக்கும் மந்திரிக்கும் பசி வயிற்றை கிள்ள ஆரம்பித்து விட்டது. பூதம் போகிற போக்கை பார்த்தால் அதுக்கு கடைசியிலே வேலை கொடுக்க முடியாமல் கோபம் வந்து பூதத்துடைய பசிக்குத்தான் நாம் இரையாவோம் அப்படின்னு சொல்லி இவங்க பேசி கொண்டிருக்கும் போதே ராஜாவை என்ன இன்னும் காணலையே அப்படின்னு சொல்லி ராணி தேடிட்டே அங்க வந்துட்டா. ராணி வந்ததும் மந்திரி விடைபெற்று போயிட்டார். ராணிக்கும் நல்ல பசி, குளிச்சு ஆடை மாற்றி தலையை சிக்கெடுத்துட்டே வந்தா. ஏன் சாப்பிட வர இவ்வளவு நேரம் அப்படின்னு ராணி கேட்டதற்கு ராஜா வேகமாக நடந்ததையெல்லாம் சொன்னாரு. நாம இன்னைக்கு சாப்பிட போறதில்லை, பூதம்தான் நம்மை சாப்பிட போகிறது அப்படின்னாரு கவலையோட. இப்படி அவர் சொல்லி முடிக்கவே இல்லை, பூதம் வந்து நின்னுருச்சு. அடுத்த வேலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு 7 புது அண்டாக்களை செய்து அவைகளில் 7 புண்ணிய நதிகளின் தீர்த்தங்களை கொண்டு வா குளிப்பதற்கு அப்படின்னு ராஜா சொன்னாரு. நான் பூதத்திற்கு இரையாவதற்கு முன்னாடி புண்ணிய நதி தீர்த்தங்களில் ஸ்நானம் செய்து விடுவோம் அப்படின்னு சொல்லி கொண்டு வர சொன்னாரு. ராணியின் மூளை தீவிரமா வேலை செய்து கொண்டிருந்தது. அவள் சொன்னால், பாக்கி வேலைகளை ராணி சொல்வாள் என்று சொல்லிவிடுங்கள், நான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிப்பதற்கும் பூதம் 7 அண்டாக்களில் 7 புண்ணிய தீர்த்தங்களை கொண்டு வந்து ராஜாவின் குளியலறையில் வைத்து விட்டு வருவதற்கும் சரியாக இருந்தது. பூதம் வந்து நின்றதும் பாக்கி வேலைகளை ராணி சொல்வாள், செய்து கொண்டிரு, நான் இதோ குளித்து விட்டு வந்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா போயிட்டார். ராணி பூதத்துக்கு உத்தரவு போட்டா, ஒரே மூச்சில் முங்கி இந்த உலகத்தில் உள்ள சமுத்திரங்களுக்கு கீழே கிடக்கும் முத்துகளை ஒன்று விடாமல் எடுத்துக்கொண்டு வா அப்படின்னு சொல்லி வேலையை கொடுத்தா. ஒரே நொடியில எடுத்துக்கொண்டு வந்து குவித்தது பூதம். பவளப்பாறைகளில் உள்ள பவளங்களை கொண்டு வா என்றால் கொண்டு வந்தது. நவரத்தினங்களை கொண்டு வா அப்படின்னு சொன்னா கொண்டு வந்தது. பூமிக்கு உள்ளே சுரங்கங்களில் புதைந்து கிடக்கும் அனைத்து தங்கக்கட்டிகளையும் எடுத்து சுத்தப்படுத்தி கொண்டு வா அப்படின்னு சொன்னா அதையும் கொண்டு வந்து குவித்து விட்டது பூதம். தலைமுடிக்குள் ராணி தனது இடதுகை விரல்களால் சிக்கெடுத்து கொண்டே இந்த வேலைகளை எல்லாம் சொல்லி முடித்தாள். கடைசியாக அவள் கைவிரலில் சிக்கிய ஒரு நீளமான முடியை எடுத்து அதை பூதத்திடம் நீட்டி, இந்தா, இதை சிறிது பெரிது இல்லாமல் ஒன்று போல 108ஆக கிழித்து கொண்டு வா அப்படின்னு சொல்லி கொடுத்தா. பூதம் அதை கையில் வாங்கி பார்த்து கொண்டே இருந்தது. ராணி சொன்னா, இந்த ரோமத்தை உன் இருப்பிடத்துக்கு கொண்டு போ, அங்கே வச்சு அதை 108ஆக கிளி, அதை கிழிக்காமல் நீ குகையை விட்டு எக்காரணம் கொண்டும் வெளியே வரக்கூடாது அப்படின்னு உத்தரவு போட்டா. பூதம் அதை வாங்கிட்டு போயிடுச்சு. பூதம் போன பிறகு ராஜா குளித்து விட்டு வந்தாரு. வாங்க சாப்பிட போகலாம் அப்படின்னு சொன்னா ராணி. பூதம் எங்கே அப்படின்னு கேட்டாரு ராஜா. அது இனிமேல் வராது அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததை சொன்னா ராணி. ராஜா சொல்றாரு, 108 என்ன, 1008ஆக கூட அது ரோமத்தை கிழித்து கொண்டு வந்துவிடும் பார் அப்படின்னு சொன்னார். ராணி சிரிச்சுக்கிட்டே சொன்னா, ரெண்டா கூட கிழிக்க முடியாது, அது கிழிச்சு நான் பார்க்கத்தானே போறேன் அப்படின்னு சொல்லி ஏளனமா சொன்னா சிரிச்சுக்கிட்டே. ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, பல நாள் ஆச்சு, பூதத்தை காணோம். அதுக்கு பிறகு பூதம் அந்த குகையை விட்டு வெளியே வரவே இல்லை. ராணியின் ஒரு சிறு தந்திரத்தால நாடும் மக்களும் பூதத்தின் பயம் இல்லாம மகிழ்ச்சியா வாழ்ந்தாங்க. என்னங்க, ஒரு பெண்ணை நினைச்சா பூதத்தளவு பிரச்சனையை மட்டும் இல்லைங்க, பூதத்தையே விரட்டி அடிக்க முடியும். இன்னும் ஒரு நல்ல கதையுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.